வரலாம் காக்கும் பர சத்தியம்மா குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே
பாடுகின்றேன்.
பொன்னர் சங்கர் நங்காய் கதிவார வாரம் கணபதியே வாக்களிப்பாய்.
ஆமாம். சரண்யா.
அண்ணா, தந்தையும் தான் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலையானது நினைக்காம இருப்போம் அண்ணா.
சரி. ஆஹா.
நெஞ்சில அளந்ததுங்க அண்ணா, நினைக்க சொல்லி தோணுதுங்க அண்ணா.
ஆமா. அப்படியா தங்கமே?
நான் மறந்து இருப்பேன்னு சொன்னா எனக்கு மனசுல அளந்ததுங்கிற அண்ணா, நான் இதுக்கு என்ன பண்ணுவேன் என்ன சொல்ல?
ஆஹா. என்ன பண்ணுவேன் சொல்லு.
அப்ப தங்காபுரி என்னமா சாமி நடத்துறதானே சாமி அழுது புலம்பிட்டார் நேரம்.
ஆமா.
என் முறவை அண்ணா, நாம் அந்த வளநாட்டு மாளிகை மூணு பேரும் பாருங்கள் அண்ணா.
ஆமா.
ஐயப்பா கட்டவல்லோ எனக்கு பாதம் தேறியா நாளையிலே நான் சித்தாரே கட்டவல்ல சீரேறியா.
சரி. ஆஹா.
அண்ணா, சின்னஞ்சு வர்ற சிறுபுள்ளர் ஆளிலேயே தந்தையும் தான் இருவர் ரெண்டு பேரும் இழந்து விட்டவே அண்ணா, என்னால மறக்க முடியல என்ன சொல்ல?
ஆமா. ஆமா. ஆஹா. சொல்லு.
தங்கச்சி அழுத புலம்புறாங்க.
ஆமா.
இது கேட்ட பொன்னாமல சாமியும் கோடகடை சங்கரும் தங்கமே, தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்டகவளை சங்கரும் மறக்க முடியலைங்களே.
சங்கரும் ஆமாங்களம்மா.
இருந்தாலும் பரவாயில்ல தங்காய், தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலைய தங்கை உனக்கு மறக்கறக்கு என்ன வேண்டுமோ கேள்.
ஆமா. சரி. ஆஹா.
ஒரு நாள் ஒரு பொழுத கொண்ட தங்காயி உனக்கு தங்காயி என்ன வேணும் கேளு.
ஆமா. ஆஹா. அண்ணா, ஏதாவது சொன்னா உங்களுக்கு கோபம் வந்துரும் வேணா.
உனக்கு எனக்கு தங்காய் ஏனமா கோபம் வருது?
ஆமா. அண்ணா, நம்ம வளர்ந்து இருக்கு அண்ணா, அதனால ஆமா.
ஓ என்ன வேணும்னு கேட்கல. அப்ப சொன்னார் தங்காயி, என் புறவி அண்ணா, எனக்கு இந்த வட்டோர கோட்டை வழங்கி மாஞ்சாவடியில் பாருங்கண்ணா.
ஆஹா. ஆமா. சரி.
தந்தையும் தான் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலையை மறக்கிறதுக்கு பாருங்களண்ணா.
ஆமா.
அண்ணா எனக்கு பக்கி இருந்து விளையாடும் விளையாடும் பச்சை கிளியா வேணும் அண்ணா, வேணும் அண்ணா,
விளையாடுவா
விளையாடும் அண்ணா.
விளையாடுவா பச்சைக்கிளே வேணும் அண்ணா, வேணும் அண்ணா.
அண்ணானும் கூட இருந்து விளையாடும்
விளையாடோ
விளையாடும்
விளையாடோ
அண்ணா எனக்கு தூண்ட கிளிய வேணும் அண்ணா, வேணும் அண்ணா.
கூட இருந்து விளையாடுவா
விளையாடும்
விளையாட
அண்ணாரே.
உண்டு கிளியே வேணும் அண்ணா வேணும் அண்ணா.
எம்புறவி அண்ணா, எனக்கு பக்கி இருந்து விளையாடும், எனக்கு பச்சை கிளி வேணும் அண்ணா, நான் கூட இருந்து விளையாட கூண்டு கிளி.
அம்மா அண்ணா அண்ணா வேணும் அண்ணா.
என் மாடி ஏறி விளையாடும், எனக்கு மாட பூரா ஜோடி வேணே, என் தோளேறி விளையாட தோகக்கிளி.
அண்ணா அண்ணா ரெண்டே வேணும்
நான் கட்டி விளையாடும், எனக்கு கடமான ஜோடி வேணே,
சரி,
வேணும் அண்ணா.
நான் முடிச்சு விளையாட புள்ளிமானே.
ஓடி வேணும் அண்ணா.
ஆமாங்கண்ணா, எனக்கு ஒரு கிளி குஞ்சானது கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா
அண்ணா
அம்மணி தங்கமே,
நான் தந்தையும் தான் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலையம் மறந்துங்கண்ணா, நான் அதோட விளையாண்டு இருப்பேன்னு சொல்றாங்க.
மறந்துங்க அண்ணா, மறந்த கவலை மறப்பணுங்க அண்ணா.
அண்ணா, இதுதான் அம்மணி தங்கமே.
அண்ணா
இது என்னம்மா ஒரு பெரிய காரியம், ஒரு கிளிக்காகத்தானே இப்படி முகமாட்டமா இருக்கிறா.
ஏனுங்க அண்ணா? உண்மைதானுங்க அண்ணா.
அம்மணி தங்கமே, சக்கரைக்கும் கிளி வேணும்மா தங்கம், அம்மா உனக்கு தென்ன காட்டம் பண்றாரும்மா தங்க.
அண்ணா கிளி வேணுமா கண்ணே,
ஆமா,
எங்க தென்னாடு மான் வேணுமா கண்ணா.
வடகிழக்கும் கிளி வேணும்மா தங்கம்,
ஆமா
வடநாட்டு மாற்றம்மா தங்க.
இந்த வடகிழக்கு கிளி வேணுமா தங்கம்,
ஆமா,
எங்க வளநாடு மண் வேணுமா கண்ணே.
அமர தங்கமே, கிளி குஞ்சுக்காக
தங்கமே, இந்த ஆட்டோ வரவங்காயம் தங்கமே, உனக்கு தெற்கு இருக்கு எங்கிலி வேணுமாம், நாட்டிலே இந்த தென்னாட்டு மண்ணேருமாம், தென்னாட்டு மண்ணேருமாம்.
அடடா,
நாட்டே அம்மான் வேணுமா உனக்கு எங்க இந்த நாட்டே அம்மான் வேணுமா?
தங்கமே என்ற பத்தினியே சொல்லும் அம்மா,
ஆமா,
நாட்டிலே படைத்தாலைவே கொண்டு வரேன், படைத்தாலைவே கொண்டு வரேன்.
எம்புறவி அண்ணா.
இருக்கக்கூடிய கிளியச கொண்டு வந்தாரும் சொல்றீங்களே
ஆனால் தெற்கே இருக்கும் கிளியானதை கொண்டு வந்து கொடுக்கறோம்னு சொல்றீங்களே அண்ணா, எனக்கு தென்னாட்டு மானானது கொண்டு வந்தாலும் சொல்றீங்களே அண்ணா, நான் அதை கொண்டு போய் வைத்து விளையாடுவதும் ஐயா என்னோட சிந்த கவியானது பாடுமாக அண்ணா.
அண்ணா. சரி, ஆமா ஐயா,
எம்புறவி அண்ணா.
ஏன் ஏன் தங்கமே?
எனக்கு இந்த நாட்டு வரங்கள் அண்ணா, தெற்கு இருக்குங்கிளியானதே, தெற்கு இருக்கு
கிளிகளவே
தெற்கு இருக்கு
கிளிகளவே
இலங்கை கவி பாடும் அண்ணா,
கிளிகளெல்லாம் கிழக்குங்க
தெற்கு இருக்குங்கிளியானதே.
அந்த கிளி வேண்டாங்கண்ணா, அந்த கிளி
வேணாங்கண்ணா
அந்த கிளி
வேணாங்கண்ணா,
அப்பாலே தள்ளிவிடு
நீங்க அந்த கிளி வேணாங்கண்ணா, அந்த கிளி நீங்க அப்பாலே அதில் வீடு.
வேண்டாங்கண்ணா. எம்புறவை அண்ணா, தெற்கிருக்கும் கிளியும் தென்னாட்டு மானும் என்னோடும் இசந்த கவியானது பாடாதுங்கள் அண்ணா, தெலுங்கு கவியானது பேசும் அண்ணா.
அண்ணா அண்ணா பிஞ்சு விளையாடாதுங்கண்ணா. அண்ணா
எனக்கு அந்த கிளி வேண்டாங்கண்ணா, அப்பால தள்ளி விடுங்கண்ணா.
ஆமா வேற கிளி சொல்லுங்க அண்ணா.
அம்மனே தங்கமே, தெற்காய் இருக்கக்கூடிய கிளியோ வேண்டாம்னு சொல்றேன்.
அண்ணா உண்மைதானுங்க அண்ணா.
அம்மனே வடக்கரே கேங்கிளியாரசே வடக்கரே
கிளி வேணுமா கிளி வேணுமா
வடக்கரே வாங்கடியா கொண்டுவாரே அண்ணா கொண்டுவாரே.
வடக்கு இருக்கும் கிளி வேணுமா, வடக்கு இருக்கு வடக்கு இருக்கு வடநாட்டு வேணுமா
கிளி வேணுமா கிளி வேணுமா இந்த வடக்கிருக்கும் கிளி வேணுமா, இந்த வடநாட்டும் வேணுமா, உனக்கு வடநாட்டு
அண்ணா அண்ணா மான் வேணுமா
ஒரு சுடியில உனக்கு வடக்கத்தை இளியரசை கொண்டு வந்த தருகிறேன் தங்கமே.
அண்ணா?
என் புறவை அண்ணா, நீங்க வடக்கே இருக்கும் கிளியானது வடநாட்டு மானானது, வடநாட்டு மானானது கொண்டு வந்து கொடுக்கிறது மெய்யானால் அந்த கிளியரசு என்னோடு வாருங்கள் அண்ணா.
அடடே அடடே அண்ணா அடடே அண்ணா
நான் அதை வைத்து விளையாடுவது மெய்யானா ஏனுங்கண்ணா அந்த கிளியரசு வாருங்கள் அண்ணா.
ஆமா அடடே
வாடியின்னு போடியின்னு ஓடியின்னு எனக்கு மயிறுதிய பேசுமண்ணா பேசுமண்ணா.
அண்ணா வாடி என்ன ஓடி என்ன ஓடி என்ன இந்த பகிரதே பேசுமண்ணா பேசுமண்ணா.
அந்த கிளிய வந்தாங்கண்ணா என்புறாவி நீங்க அப்பரானைய தள்ளுவீரு தள்ளுவீரே.
நீங்க அந்த கிளிய வேணமண்ணா வேணமண்ணா, நீங்க அப்பாலே தள்ளி வீடு தள்ளி வீடு.
அண்ணா, வடக்கே இருக்கும் கிளியும் வடநாட்டு மாறானது பாருங்கள் அண்ணா.
சரி,
என்னோடு வாடி இன்னும் ஓடி இன்னும் சொல்லி என்னிடத்துல வாய்கிறதானது பேசும் கண்ணா.
அடே பேசுங்கள் அண்ணா, வேற கிளி சொல்லுங்க அண்ணா.
எனக்கு அந்த கிளியானது வேண்டாம் கண்ணா.
அப்படியா அம்மனு தங்கமே, கிழக்கறக்கும் கிளி வேணுமா உனக்கு?
ஆமா
கிழக்கறக்க
கிளி வேணுமா அண்ணே?
வேணுமா?
கிழக்கு கிளி வேணுமா அம்மா? கிழக்கு
கிளி வேணுமா?
கிழநாடு மான் வேணுமா
உனக்கு கிழக்கு இருக்கும் கிளி வேணுமா?
அண்ணா?
உனக்கு கிழநாட்டும் மான் வேணுமா?
அடட மான் வேணுமா?
இந்த கிழநாட்டும்
பாடி பாடி போவர்க்கு பாலம்.
பாடி பாடி போர்க்கு பால் மங்களம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்களம். சுபமங்களம் ஜெயமங்களம் ஜெயமங்களம் சுபமங்களம். சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.